வணக்கம். நம் பாதுகாப்பிற்கு இந்த கல் மிகவும் முக்கியம். வீரியத்தில் உயர்ந்த கருப்பு டார்மலின் கற்கள். நம் வாழ்வில் அனைத்தையும் விட மிக அவசியமான ஒன்று பாதுகாப்பு. நாம் தவறான நபர்களிடம் சிக்காமல் இருப்பது, தவறான முடிவுகள் எடுக்காமல் இருப்பது, தவறான பாதையில் செல்லாமல் இருப்பது, வேண்டாத துஷ்ட சக்திகள், பொறாமை கண்கள் மற்றும் துர்சக்திகளிடம் அண்டாமல் இருப்பது என எத்தனையோ உண்டு. இப்படி அடிப்படை பாதுகாப்பு நம்மிடம் இருந்தால் மட்டுமே மற்ற அனைத்தையும் சுபமாக்க முடியும். அப்படிப்பட்ட பாதுகாப்பை தரும் கல் என விஞ்ஞானி விஞ்ஞானபூர்வமாக கண்டுபிடிக்கப்பட்ட கல்தான் மேற்சொன்ன ஒன்று. இதை அணிய வேண்டாம், உடன் வைத்திருந்தால் போதும். ஒவ்வொருவர் வீட்டிலும் அவர்களின் அறையில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய இந்த கல் விலை மிக மலிவான ஒன்று. பெய்ரோ எலக்ட்ரிக் எனக்கூடிய மின்சக்தியை தன்னுள் அடக்கிய கற்கள் இவை. இதனை அணிய தேவையில்லை. வெளியில் செல்லும் போது பையிலேயோ வீட்டில் இருக்கும்போது அறையிலேயோ வைத்திருந்தால் போதும். இதன் பலன் ஏராளமாக கிடைக்கும். மேலும் இன்ஃப்ராரெட் என கூறக்கூடிய அகச்சிவப்பு கதிர்களை வெளியிடக்கூடிய தன்மை பெற்றவை. மேலும் இவை உடன் வைத்திருப்பின் மொபைல், தொலைக்காட்சி பெட்டி, மைக்ரோவேவ், கம்ப்யூட்டர்கள் மூலம் வெளிவரும் தீய மின்காந்த அலைகளை அறவே நெருங்கவிடாமல் செய்யும். மிக முக்கியமாக செய்வினை அல்லது எதிர்மறை சக்திகள் போன்ற விஷயங்களை நம்மில் முயல்வோரை அவர்களையே திருப்பி தாக்கும் தன்மை கொண்டவை என்பது சிறப்பு. தலையணை அடியில் வைத்து உறங்குவதால் நேர்மறை சக்திகளை நம்முள் இறக்கும் தன்மையும் இதற்கு உண்டு. வீட்டிலுள்ள ஒவ்வொருவரும் வைத்திருக்க வேண்டிய அற்புதமான கற்கள் இவை. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.